Welcome friends, நம்ம வியாபார சேனல்ல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டெக்ஸ்டைல் சிட்டியான சூரத்துல தான் வந்திருக்கிறோம். நிறைய பேர் கேட்டீங்க, என்னங்க சூரத்து சூரத்துங்கிறீங்க, ரேட்லாம் எவ்வளவு இருக்குன்னு கேட்டீங்க. ஆமாங்க, ஆச்சரியமான விலையில தான் இருக்கு. வெறும் நைன்டி நைன் ருபீஸ்ல இருந்து சாரீஸ் எல்லாம் ஆரம்பிக்குது. ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேனுஃபேக்சர் ரேட்டே தந்துட்டு இருக்கிறாங்க. இவங்களோட வீடியோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு நாலு பார்ட்டா போட போறோம். அதனோட லிங்க் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஆமாங்க, சாரீஸ் மட்டும் இல்லைங்க, குர்த்திஸ், அதே மாதிரி பாத்தீங்கன்னா சில்க் சாரீஸ், பிரைடல் சாரீஸ் எல்லாம் பார்க்க போறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா லோ ரேஞ்ச் சாரீஸ் ஃபுல்லா பார்க்க போறோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
நம்ம ஷாப் நேம் அட்ரஸ் அப்படியே ஒரு டைம் சொல்லுங்க.
நம்ம ஷாப்போட நேம் பர்னிகா இந்தியா. இது சூரத் குஜராத் பேஸ்ட் கம்பெனி. நாங்கள் லாஸ்ட் நாற்பது வருஷமாக மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்டே இருக்கோம்.
ம் ஆ
அது போக நம்ம மேனுஃபேக்சரிங் இன்வென்ட்ரி நீங்கள் பார்த்தீங்கன்னா சாரீஸ், டாப், சுடிதார், லெஹங்கா நாலு இன்வென்ட்ரியில் நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்டே இருக்கோம் லாஸ்ட் நாற்பது வருஷமாக. என்கிட்ட ரேட்டு குவாலிட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ரேட்டில் உங்களுக்கு பெஸ்ட் குவாலிட்டி நாங்கள் ப்ரைவேட் ப்ரொவைட் பண்ணுறோம். நாங்கள் குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணுறது இல்லை.
ம்
ஸோ அது அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நாற்பது வருஷமாக நாங்கள் இந்த மார்க்கெட்டில் இருக்கோம், இந்த இண்டஸ்ட்ரியில் நம்பர் ஒன்ல இருக்கோம். ஜப்பான்லேருந்து ஃபர்ஸ்ட் எம்ப்ராய்டரி மஷின் சூரத்தில் இல்லை, இந்தியாவிலே சூர் ஃபர்ஸ்ட் டைம் எம்ப்ராய்டரி மஷின் ஆமாம் வாங்கி இந்த எம்ப்ராய்டரி மஷின் ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணது நம்ம அதர் கம்பெனி தான்.
ஃபர்ஸ்ட்டு நாம தான் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறோம். ஆ ஆ ஆ
ஸோ இப்போ நாங்கள் பூனம் சாரீஸ் தான் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஆ ஆ
ஒரு ஃபைவ் டு செவன் இயர்ஸ் ஆயிருக்கு. இதுவும் நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்.
ம் ம்
வெறும் தொண்ணூற்றம்பது ரூபாலேருந்து இந்த மாதிரி பெஸ்ட் குவாலிட்டியான சாரீஸ் நம்மகிட்ட கிடைக்குது. வெறும் தொண்ணூத்தொம்பதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி பீஸ் முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் இந்த மாதிரி பூனம் பிரிண்டட் சாரீஸ் வாங்கிடலாம்.
ஆ ஆ.
மினிமம் ஆர்டர் பார்த்தீங்கன்னா வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மினிமம் ஆர்டர் ஆன்லைனில் புக் பண்ணலாம். இல்லாட்டி நேரடியாக வர்ற மாதிரி இருந்தால் நேரடியாக வந்து கூட பர்ச்சேஸ் பண்ணிடலாம்.
இது cash on delivery இருக்குங்களா?
cash on delivery ஃபெசிலிட்டிஸும் அவைலபிள் இருக்குது.
ஆ
எல்லாத்துலேயும் நாலு கலர், அஞ்சு கலர், ஆறு கலர் அந்த மாதிரி காம்போ வரும்.
இப்போ நைன்டி நைன்ல கட்டுனா எத்தனை பீஸ் இருக்கிற மாதிரி இருக்கு?
ஒரு கட்டுக்கு பத்து பீஸ் வரும்.
ஒரு கட்டுக்கு பத்து பீஸ் வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஆ ஆ
ஒரு கட்டுக்கு பத்து பீஸ் வந்துடும்.
ஆ ஆ ம் ஷிஃபான்.
நெக்ஸ்ட் இது ஒரு ஐட்டம் பாருங்க, ஷிஃபான். ஆமாம், பியூர் ஷிஃபான் சாரீஸ். ஸோ இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ்லாம் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது பாருங்க. இதில் கலர்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வந்துடும் பாருங்க.
ம்
இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே எல்லாமே மிக்ஸ் கலர் வந்துடும்.
இப்போ ஒரு கட்டுனா எல்லாமே வந்து மிக்ஸ்டு கலரு தான் இருக்கும். ஆ ஆ ம் ம்
நாலு அஞ்சு ஆறு கலரோட கொம்போ வரும் பாருங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி கலர்ஸ்லாம் வந்துடும். மொத்தம் ஆறு ஏழு எட்டு கலர் வந்துடும்.
ம் ம்
நெக்ஸ்ட் இது ஒரு ஐட்டம் பாருங்க, சாஃப்ட் பூனம் சாரீஸ்.
ஆ சாஃப்ட் பூனம் சாரீஸ்
ஆமாம், இது நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றம்பது ரூபா தான்.
ஆமாம் பாருங்க, இந்த மாதிரி.
வித் ப்ளவுஸோடய வந்துருதுங்களா?
ஆ எல்லாமே வித் பிளவுஸோட வரும் பாருங்க.
ஆ
இந்த மாதிரி சாரீஸ் இது எல்லாமே நாலு கலர், அஞ்சு கலர், ஆறு கலர் அந்த மாதிரி காம்போ வரும்.
ஆ
ஸோ இது கலந்து கூட ஒரு இருபத்தஞ்சி ஆயிரம் ரூபாய்க்கு சாரீஸ், டாப்ஸ், சுடிதார் எல்லாமே கலந்து கூட வாங்கிடலாம். இது ஒரு மீட்டர் பிளவுஸ் வந்துடும் பாரு.
ம் ம் இதுவும் கட்டுக்கெல்லாம் பத்து பீஸ் தான்.
இல்லை, இதுல நாலு பீஸ் தான் வரும். சில ஐட்டம் ஆமா நைன்டி நைன் உள்ளது பத்து பீஸ் வரும்.
நாலு பீஸ் தான் வரும். ஆ ஆ ஆ
மீதி எல்லாமே நாலு பீஸ் ஆறு பீஸோட காம்போ தான்.
ம் ம்.
நெக்ஸ்ட் இது ஒரு ஐட்டம் இருக்கு. இது ஷிஃபான் சாரீஸ் பாருங்க. இது
இப்போ இதனோட டிசைன்ஸு கலர்ஸு எல்லாமே நம்ம வந்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணாவும் தமிழ் லாங்குவேஜில் நம்ம பேசி எல்லாம் பண்ணிக்கலாம்.
பேசிடலாம். அது போக இது வாட்ஸ்அப்ல நாங்கள் வித் ப்ரைஸ் அனுப்பி விட்டுருவோம்.
ஆ வித் ப்ரைஸோட அமுச்சு விட்ருவீங்க.
ஆமா, வித் ப்ரைஸோட.
ஆ
இதுலேயே நாலு கலர் வந்துடும் பாருங்க. இந்த கலர்,
ஆ
இந்த மாதிரி நாலு அஞ்சு கலர் வரும்.
ஃபுல்லாக ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்ம ஷாப்புக்கு வரக்கூடிய டைமிங் எவ்வளோ நேரங்க ஆகும்?
ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் இரநூறு மீட்டர்ல தான் இருக்கு. ஸோ நடந்து கூட வந்துடலாம்.
ஆ நடந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான்.
ஆமாம், வாக்கிங் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல தான் நம்ம கடை இருக்கு.
ஆ ஆ
நெக்ஸ்ட் இது ஒரு சாஃப்ட் பூனம் டிசைன்ஸ் பாருங்க.
ம் இப்போ டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது எல்லாமே.
அது போக இது பிளவுஸ் வந்துடும் பாருங்க. ஒரு மீட்டரோட பிளவுஸ் எல்லாமே ஹெவி குவாலிட்டியில வரும்.
ம் ம் ம்
நீங்களே பாருங்க, குவாலிட்டி செக் பண்ணுங்க. எல்லாமே ரொம்ப சாஃப்டா இருக்கும்.
ஃபுல்லாக குவாலிட்டி நல்லா இருக்கும். ஆ
ஸோ இந்த மாதிரி ஐட்டம் நூறுரூவாலேருந்து ஐநூறுரூவாய்க்கு உள்ளது எல்லா பூனம் பிரிண்டட் சாரீஸும் வந்துடும்.
ம் ம்
நூறுரூவாலேருந்து ஐநூறுரூவாய்க்கு உள்ள இது பல்லு வரும் பாருங்க. இந்த மாதிரி பல்லு.
ஃபுல்லாக இது மாதிரி நேரில் வந்தோம்னா நம்ம தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணி கூட வாங்கிக்கலாம் ஃபேப்ரிக் எல்லாமே. ஆ ஆ
Right sir, right. next இது ஒரு ஐட்டம் இருக்கு பாருங்க.
ம்
இது எல்லாமே தொண்ணூத்தொம்பது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
தொண்ணூத்தொம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம் ஆமாம், தொண்ணூத்தொம்பது ரூபாலேருந்து இந்த மாதிரி கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது.
ஆ ஆ ம்
அது போக வித் பார்டர் உள்ளது பூனம் பிரிண்டட் சாரீஸ் வேண்டி இருந்துச்சுன்னா அதுவும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அது நூற்றம்பது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகி பீஸ் ஐநூறுரூவா அறுநூறுவாய்க்கு உள்ள அந்த ஐட்டம்ஸும் வந்துடும்.
ஆ ம் ம்
நெக்ஸ்ட் இது ஒரு ஐட்டம் இருக்கு.
இந்த ஐட்டம் என்ன ரேட் வருதுங்க?
இது முந்நூறுரூவா ரேஞ்சில் வரும். உள்ள இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜரிப்பட்டா வரும்.
முந்நூறுரூவா. ஓ, உள்ள ஜரிப்பட்டா வந்துருது.
ஆமாம் சார், ஆமாம்.
ஆ
எல்லாமே ஆறு முப்பது அளவு வரும் பாருங்க. இதோட பல்லு
ஃபுல்லாக எல்லாமே தமிழ்நாடு டேஸ்ட் மாதிரி தான் இருக்கு எல்லாமே. ஆ ஆ
எல்லாமே தமிழ்நாடு டேஸ்ட். ஆமாம், நம்மளோட சரக்கு தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் போகுது சார். சின்ன சின்ன கிராமம், தேனி, போடி, ஈரோடு, புதூர், பொள்ளாச்சி, கம்பம், மதுரை எல்லா இடத்துலையும் நம்ம கலெக்ஷன் போகும்.
ம் ஆ ஆ
நெக்ஸ்ட் பிராசோ இந்த மாதிரி சாரீஸ் வரும். இது பிராசோல வரும் பாருங்க.
பிராசோலாம் என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க?
பிராசோ நம்ம கிட்ட முந்நூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகி பீஸ் அறுநூறுவா வரைக்கும் வரும்.
வித் ப்ளவுஸோடய எல்லாம் வந்துடுது.
ஆமாம், எல்லாமே வித் பிளவுஸோட வரும்.
ம் ம்
ஸோ இது எல்லாத்துலேயும் அஞ்சு பீஸ் ஆறு பீஸ் கலரோட காம்போ தான் வரும் பாருங்க.
ம்
இதுல இந்த நாலஞ்சு கலர் வந்துடும். இந்த மாதிரி கலர்ஸ் வரும். ஸோ கலந்து கூட வாங்கிடலாம். அது போக ஹெவி ஐட்டம் வேண்டி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி heavy designer work sarees, silk sarees எல்லாமே நம்ம கிட்ட இந்த பாருங்க நெட் பேஸ்ல இந்த மாதிரி டைமண்ட் வச்சது, இது போக கில்டர் ஜரி ஒர்க் உள்ளது, எல்லா சாரீஸும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு சார்.
ம் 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 ஃபுல்லாக அதனோட வீடியோ லிங்க்கும் பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கஷனில் கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லைங்க, சாரீஸ் மட்டும் இல்லைங்க, குர்த்திஸு, லெனங்கா எல்லாமே இருக்கு. எல்லாம் அதனோட லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். அந்த வீடியோவும் பாருங்க. ஒரு பிஸ்னஸ் நீங்க பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீட்ல இருந்து பண்ணுங்கன்னா மினிமம் ஒரு இருபத்தாயிரம் ரூபா இருந்தால் போதும். நீங்க சூரத்துல இருந்து வாங்கி ஸ்ட்ரைட்டா நீங்க பண்ணலாம். ஒரு மேனுஃபேக்சரிங் இருந்து வாங்குறப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு லாபமும் அதிகமாக வரும். அதே மாதிரி டிசைன்ஸ், கலர்ஸ் எல்லாமே ஏகப்பட்டது வரும். நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தால் நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த லாஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கூட ஒர்க் சாரி, எம்ப்ராய்டிங் சாரி எல்லாமே வச்சிருக்கிறாங்க. ஃபுல்லாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நேரில் வந்து விசிட் பண்ணி பார்க்கணும்னா இவங்களோட contact details, address, location map எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இவங்க ஆன்லைன்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னு அப்படின்னு நினைச்சீங்கன்னா வந்து ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க மெசேஜ் பண்ணுங்க, கால் பண்ணுங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரியும் அவைலபிள் இருக்குங்க. மினிமம் பாத்தீங்கன்னா இருபத்தையாயிரம் ரூபா இருந்துச்சுன்னா போதும். நீங்க இந்த பிசினஸ், அதாவது ஆன்லைன் மூலியமாவும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் கேக்குறீங்க, பார்சல்லாம் எப்படி அனுப்புறது, என்ன ஏது அப்படின்னு நிறைய பேர் கேக்குறீங்க. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோல ஸ்டார்டிங்லேயே நம்ம போட்டிருப்போம், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சின்னு நம்புறோம். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல நல்ல ஒரு மேனுஃபேக்சரிங் வீடியோட மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friends.